பவுல் என்ன சொல்கிறார்? நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அடுத்ததாக பவுல் என்ன கூறுகிறார்? நான் கிறிஸ்துவை பின்பற்றினது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று வந்து அவர் வந்து கூறுகிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார் என்று பவுல் வந்து கூறுகிறார். நமக்குள்ளாக இருந்து பேசிக் கொண்டிருப்பது யார் என்றால் கிறிஸ்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது நான் இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் பிதா என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் பவுல் சொல்கிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். அப்படின்னா பவுல் மூலமாக பேசுறதும் பவுலை கிறிஸ்து பவுல் பவுலை பேச வைத்தார். இப்பொழுது கிறிஸ்து என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் வந்து சுவிசேஷம். அப்படின்னால் எனக்குள் இருந்து பேசுகிறது யார் என்றால் பிதா. கிறிஸ்து தான் பிதா என்பதை வேதம் கூறுகிறது. பிதாவே எனக்குள் இருந்து பே பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவே என் வாயின் மூலமாக பேசுகிறார். பிதாவே என் வாயை வைத்து உங்களிடத்தில் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இதான் அதைத்தான் பவுல் கூறுகிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். நான் நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்னா என்ன அர்த்தம் என்றால் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் பவுல் அப்படியாக கிறிஸ்து அவருக்குள்ளாக இருந்து பவுல் கிறிஸ்து வழி நடத்தி கொண்டிருந்தார். அதனால் கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றுதான் அங்கே வந்து பவுல் வந்து கூறுகிறார். கலாத்தியர் இரண்டு இருபதில் கூறுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறது நிமித்தம் கிறிஸ்து என்னை உங்களிடத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கள்ள போதகர்கள் வந்து ஜீவ விருட்சத்தின் கனியை உங்களை பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தவிர இந்த இந்த கள்ள போதகர்கள் உங்களுடைய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வைக்கவில்லை. பார்த்துக்கப்பா பார்த்துக்கப்பா பார்த்துக்கப்பான்னு சொல்லி அவ்வளவு பேரையும் அழிவுக்கு நேராக விசுவாசிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் வேத வசனம் கூறுகிறது, ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்க வேண்டும். புசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வார்த்தை எடுத்து பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து பேச பேசின வார்த்தைகள் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். தேவன் ஒருவரே என்று கூறுகிறது. அந்த தேவன் யார் என்று என்பதையும் வேதம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை இயேசு வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா அந்த ஒரே தேவன் தானே இயேசு கிறிஸ்துவாக இருக்க முடியும். அப்படி என்றால் இந்த பிதா யார் என்றால் இயேசு கிறிஸ்து என்பதை வசனமே உனக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் என்று கூறுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து எதற்காக பிதாவினிடத்தில் ஜெபித்தார் என்றால் நாம் அப்படியாக பிதாவோடு உறவாட வேண்டும் என்பதை அங்கே நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளை நாம் இப்பொழுது பிதா என் வாயின் மூலமாக அதை பேச வைக்கிறார். அப்படி வைக்கும்போது அப்போதான் அங்கே வந்து உங்களுக்கு விடுதலை நடக்கும்.